Nellai Express பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம் இன்னைக்கு போக போகிற இடம் Tirunelveli மாவட்டத்தில் இருக்கக்கூடிய களக்காடு அப்படின்ற நகரத்தை ஒட்டி உள்ள கோயில் மற்றும் தலையணை அப்படின்ற கூடிய ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போனோம். அதை இனிமேல் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாருங்கள், வணக்கம், பார்ப்போம் தொடர்ந்து. நம்ம Tirunelveli மாவட்டத்தில் இருக்க களக்காடு பார்த்தீங்கன்னாக்கா பல்லுயிர் வளமிக்க ஒரு மலைத்தொடராக இருக்குது. ரெண்டாவது முண்டந்துறை புலிகள் சரணாலயம், அதாவது கேஎம்டிஆர் சொல்லுவாங்க, களக்காடு முண்டந்துரை tigerreserveforest அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு Tirunelveli யிலேருந்து ஒரு ஐம்பத் ஐம்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தாறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். தோராயமாக சொல்கிறேன் நான். இது மேற்கு தொடர்ச்சிக்கு ரொம்ப நியர்பையாக இருக்கிறதுனால இந்த பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப குளிராக இருக்கும். எப்போவுமே வருஷம் ஃபுல்லாகவே இந்த இடத்த பார்க்கலாம். விலங்குகளுடைய நடமாட்டம் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா யானைகள், குரங்குகள், புலி, இந்த மாதிரி பாலூட்டி வகை விலங்குகள் வந்து அங்கே நிறைய பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து நம்மளுடைய டைமிங், நம்ம போகிற டைமிங்கை பொறுத்து அது நமக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நமக்கு அங்கே கொண்டு போயிருந்த வண்டி கார் வந்து அது பார்க்கிங் இருந்தது. அந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு வனத்துறை அதிகாரிகளிடம் உரிய அனுமதி பெற்றுட்டு அங்கேருந்து உள்ள நம்ம அந்த கோயிலை நோக்கி போகக்கூடிய காட்டு வழி பாதையில் போக ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அங்கேயே வரவேற்கிறதுக்கு நம்ம அனுமாரே வந்த மாதிரி, ஆஞ்சநேயரே வந்த மாதிரி குரங்குகள் வந்து நம்மளை வந்து காத்துட்ருக்கு நம்மளுடைய வருகைக்காக. எல்லா இடத்துலையும் போர்டு வச்சுருக்காங்க, வனவிலங்குகளுக்கு உணவு கொடுக்காதீங்க, வனவிலங்குக்கு தொந்தரவு பண்ணாதீங்க, பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் சிலர் நமக்கு தெரியாமல் சிலர் பண்ணுறாங்க. பட் அதையும் அவாய்ட் பண்ணிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். வனத்துறை சார்பில் அங்கேயே வந்து நமக்கு வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாத்ரூம், அந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் வசதி எல்லாமே அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து உள்ளே போக ஆரம்பித்தோம். சிறிய ஓடை ஒன்று அந்த நம்பி கோயில் போகிற வழியில் போகிற வழியை ஒட்டியே வருது. அந்த ஓடையை தொட்டுட்டு அப்படியே போகிறோம். குரங்குகளுடைய சேஷ்டைகள், அதுங்களுடைய அமக்கலங்கள், அதுங்களுடைய சந்தோஷங்கள், அதனுடைய சண்டைகள், அதுங்களுடைய கூக்குரல்கள், அதுங்களுடைய கீச்சு குரல்கள் எல்லாத்தையும் ரசிச்சுட்டு இந்த காட்டு வழி பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த காட்டு வழி பாதை பார்த்திங்கனாக்கா நம்ம நிறைய இடத்துல காடுகளை பார்த்துருக்கோம். பார்த்திங்கன்னா ஒரு ஒழுங்கு இல்லாமல் இருக்கும். நம்ம நடந்து போகிறது வந்து ட்ரெக்கிங் போகிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பாதை பார்த்திங்கன்னா ஒரு ஜீப் ஒரு ஒரு ஜீப்பு போயிட்டு வர அளவுக்கு நல்ல ரெண்டு ஜீப்பே கூட கிராஸ் பண்ணி போகலாம். ரோடு வந்து நல்ல ஒரு அருமையாக இருக்குது. ரெண்டாவது ரொம்ப கரடு முரடு இல்லாமல் காலுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் தெரியாத அளவுக்கு நம்ம நடந்து போகலாம். கஷ்டமே இல்லாத அளவுக்கு நடந்து போகலாம். என்ன காடுகளுக்கு உள்ளே நடந்து போகிறன்ற ஒரு இதுதான் இருக்குமே தவிர பாதுகாப்பு உணர்வோடு நம்ம நடந்து போகலாம். மக்களுடைய நடமாட்டமும் இருக்குது.
ஏன்னா நம்மளுடைய குரங்கு குட்டிகளுடைய அட்டகாசம் தான் அதிகமாக இருக்குது. நம்ம போகிற வழியில் நம்ம கையிலேருந்து பிடுங்க பார்க்குது, நேரடியாக சண்டைக்கே வருது நம்மக்கிட்ட. நம்ம பை வச்சுருக்கோமா, அதில் ஏதாவது எடுக்கிறோமா, திறக்கிறோமா, சாப்பிட்றோமா, இதை வந்து அதுங்க வேடிக்கை பார்த்துட்டே இருக்குது. ஸோ அதுங்களுக்கு என்ன சின்ன அதுங்களுக்கு உணவு கொடுத்து பழக்கம் பண்ணிட்டதால மக்கள்கிட்ட எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடுது அதுங்க எல்லாமே. நம்ம அதுங்கக்கிட்ட கொஞ்சம் சேஃபாக போகணும். ஏன்னா அதுங்க நம்மளை தொந்தரவு பண்ணாது. நாம் ஏதாவது அதுங்களுக்கு தின்பண்டங்களை அதுக்கு காட்டி அதுக்கு ஆசை காட்டிட்டோம்னா தான் அதோடைய வேலைகள் ஆரம்பிக்கும். மிச்சப்படி நம்ம போனோம்னா நம்ம ஒரு பக்கம் போயிட்டுருக்கலாம், அவங்க ஒரு பக்கம் உட்காந்து நம்மளை வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம நடந்து போகும்போதே அந்த பாதைகளோட அழகும் மலைகளுடைய இயற்கை அழகும் நமக்கு கண்ணுக்கு ஒரு விருந்தாக இருக்கும். ஆனால் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம கூடுமான வரைக்கும் காலையில் நேரத்தோடு போயிட்டு ஒரு ரெண்டு மணிக்குள்ளே ரிட்டர்ன் வரா மாதிரி இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வனவிலங்குகளுடைய நடமாட்டம் அதிகம் உள்ள ஒரு கோயிலில் இதுவும் ஒன்று. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் மேலே பார்த்தீங்கன்னா யானைகள் அதிகமாக சர்வசாதாரணமாக நடமாடக்கூடிய ஒரு பாதை இது. ஸோ சேஃபாக இருக்கணும்னா நம்ம சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துட்டோம்னா நம்ம யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் நாம் நம்ம டைம் போயிட்டு ஓடியாந்துடலாம். நாங்கள் இந்த தடவை பண்ண தப்பு பார்த்தீங்கன்னா டைமிங் தெரியாமல் எப்போவும் நம்ம ஊர் கோயில் மாதிரி ரிலாக்ஸாக போவோமே அப்படின்னு சொல்லிட்டு போனால் நான் ஈவினிங் வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு கேர்லெஸில் கொஞ்சம் ஃப்ரீயாக போவோமேன்னு சொல்லிட்டு போயிட்டோம். பட் ஆனால் கோயிலுக்கு இந்த மலை பிரதேசம்னாலே வனவிலங்குகள் நடமாட்டம் இருக்கிறதுனாலே ஒரு குறிப்பிட்ட டைமில் தான் அலோவ் பண்ணுறாங்க. அந்த டைமிங்கும் அப்பப்போ மாறும். அது நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஃபிக்ஸட் டைம் சொல்ல, பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்குள்ளே நடை அடைச்சிட்டு எல்லாருமே கீழே வந்துடுற மாதிரி ஒரு இது சொல்கிறாங்க, அங்கே இருக்கவங்க சொன்னாங்க எங்களுக்கு. ஸோ நாங்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக போனதுனால எங்கள் எதிர வந்தவங்களாம் சொல்லிட்டாங்க, நீங்கள் உங்களை திருப்பி போக சொல்கிறாங்க, அங்கே எல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. சரி இருந்தாலும் போவோமே அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் போவோமே அப்படின்னு சொல்லிட்டு மேலே நாங்கள் அப்படியே பார்த்துட்டு போனோம். நடுவில் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடவும் செஞ்சோம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். அப்புறம் சாப்பிட்ட இடத்துல குரங்கு குட்டிங்க வந்தது, அதுங்களோட கொஞ்சம் சண்டை போட்டோம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மனுஷனோட அதிகமான ஒரு தைரியத்தோடு வந்து நம்மக்கிட்ட ஒரு மனுஷங்கிட்ட, அது ஒரு மனுஷன் மாதிரி நம்மக்கிட்ட வந்து போராடுது. என்கிட்ட வந்து சாப்பாடுக்கு அப்புறம் அதுங்களுக்கு கொஞ்சம் வச்சோம், வைக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் வைக்க விடலை எங்களை. கையிலேருந்து பிடுங்காத குறையாக பிடுங்கி சாப்பிட்டு போயிடுச்சு சாதத்தை. சரி அடுத்த தடவை வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சாப்பிட்டுட்டு தான் இனிமேல் போகணும், கையில் எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு ஒரு காரணமாகி போச்சு அது. இது ஒரு சேஃப்டி. இந்த இடத்துல தான் உட்காந்து சாப்பிட்டோம். தண்ணி இருக்குது பக்கத்தில், கை கழுவுறதுக்கு சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் பெரிய போர் நடந்தது எங்களுக்கும் குரங்கு குட்டிகளுக்கும் இந்த இடத்துல தான். சரி இது ஒரு பாடம். இனி வரும் காலங்களில் உணவுகள் வந்து காட்டுக்குள்ளே போகும்போது எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்படியே எடுத்துகிட்டு போனாலுமே சேஃபாக உட்காந்து சாப்பிடணும்னு முடிவு பண்ணி போனோம். ஆனால் மேலேருந்து எங்களை திருப்பி அமுச்சிட்டாங்க அப்படின்னு அந்த இடத்துல ஒரு தடை போட்டு அமுச்சிட்டாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணும்போது இவ்வளோ தூரம் வந்துட்டு எதையுமே பார்க்காம போகிறோமே அப்படின்னு சொல்லி சரி பக்கத்தில் தலையணை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னாங்க. அது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா களக்காடு ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோமீட்டருக்கு, அங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்ரு தலையணை களக்காட்டிலேருந்து. அந்த வழியாக போவோம்னு சொல்லிட்டு களக்காடு போய் களக்காட்டிலேருந்து லெஃப்டில் உள்ளே போனோம், தலையணைக்கு போனோம். தலையணையிலையும் பார்த்திங்கன்னா அந்த போர்டு கீடு எல்லாம் வச்சு பக்காவாக சொல்கிறாங்க, இந்த இடத்துக்கு போகக்கூடாது, இந்த இடத்துக்கு போகணும், என்னென்ன யூஸ் பண்ணணும், என்னென்ன யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாமே போட்டு இது பண்ணாங்க. மரங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்று உள்ளதில் பழைய காலத்து மரங்களுமே அங்கே நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப வயதுடைய மரங்கள்லாம் பார்க்க முடிஞ்சுது. போகிற வழியிலேயே பார்த்திங்கன்னா தோப்பும் பல வகைகளுடைய பழத்தோட்டமும், அப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், நம்ம சொல்கிறோம் இல்லையா அந்த மலை நெல்லிக்காய், அது பலா, மா, இந்த மாதிரி மரங்கள் ஏகப்பட்ட பழ மரங்கள் இருக்குது. சில விதத்தில் நம்ம பேரே தெரியல. ஆனால் தேக்கு நிறைய இடத்துல இருந்தது. தேக்கு, சந்தனமும் இருக்குன்றாங்க. பட் எனக்கு அது சரியாக தெரியல. சந்தனம் இருக்குன்னாங்க அது, பட் எனக்கு கண்ணுக்கு அது எதுவும் தட்டுப்படலை சந்தன மரம். ஸோ எல்லா வகையான மரங்களும் இருக்குது அங்கே அப்படின்றது மட்டும் ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னாக்கா மேற்கு தொடர்ச்சி மலைன்றது எங்கேருந்து எங்கேருந்து வருது பார்த்திங்கன்னா, அதனுடைய எல்லா வகையான மரங்களுமே இந்த விலங்குகளாலும் பறவைகளாலும் அதனுடைய எச்சங்கள் மூலியமாக வளர்ந்து வளர்ந்து காடு பெருகிட்டு வருது. முக்கால்வாசி பார்த்திங்கன்னா இங்கே இருக்க நதிகளுக்கு நீரோட்டம் பார்த்திங்கனாக்கா மலைகள் தான். மலைகளில் வந்து தண்ணி வந்து மழை தண்ணின்னு சொல்கிறோம். அந்த மழை தண்ணி வந்து பேஞ்ச உடனே வராமல் தடுக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்வெளிகள். நான் நிறைய இடத்துல நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மழை பெய்யுது, மழையில் அடிச்சிட்டு வருது, நீராக வருது. மழை இல்லாதப்ப தண்ணி எப்படி வருது? இந்த மழை பெய்ந்தாலும் அடிக்கடி பெய்கிற மழைகளை வந்து அங்கே இருக்கக்கூடிய புல்கள் வந்து நம்ம ஊர் புல் மாதிரி கிடையாது. அங்கே இருக்க புல்கள் வந்து அடுக்கடுக்காக இருக்கும். அந்த புல்களில் தேங்கி தேங்கி அதுக்கப்புறம் ட்ராப் ட்ராப்பாக நீர் கசிஞ்சு அந்த கசிஞ்ச நீர் பாறைகள் வழியாக ஊடுருவி அது வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே ஒரு வழித்தடத்தை ஏற்படுத்தி ஒரு இடத்துல ஒரு பள்ளமாக போகக்கூடிய ஒரு இடம். எப்பயும் ஒரு வழித்தடம் இருக்கும். எங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மேடு இருக்கும், இல்லை ஒரு பள்ளம் இருக்கும், ஒரு வழித்தடம் இருக்கும். அந்த வழித்தடத்தில் இணைஞ்சி ஒரு சின்ன சின்ன ஓடையாகி அந்த ஓடைகள் பல்கி பெருகி அப்படியே பார்த்திங்கன்னா ஆறாக மாறி போய் சேருது. அந்த மாதிரி நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புல்வெளிகள் தான் அதிகமாக. ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா புல்வெளிகள் வந்து இந்த நீரை தேக்கி வைக்கிறதுல ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்குது. நமக்கு அதை வந்து பொறுமையாக கசிய விட்டு எல்லா காலத்திலும் தண்ணி கிடைக்கக்கூடிய அளவுக்கு, மழை இல்லைன்னா கூட நமக்கு அருவியில் நீர் வற்றாத அளவுக்கு ஓடக்கூடிய அளவுக்கு நமக்கு பண்ணக்கூடியது பார்த்திங்கனாக்கா அந்த புல்வெளிகளும் இயற்கை வளங்களும் தான். அதனுடைய அடுக்கு தொடர் அடுக்கடுக்காக இருக்கிறதுனால நமக்கு பார்த்திங்கனாக்கா அது சேமித்து நீரை கசிய விடுறதுனால நமக்கு வந்து தண்ணி வந்து எல்லா டைமும் வரா மாதிரி வருது. இப்போ இங்கேயுமே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருக்காங்க. அவங்கக்கிட்டேயும் நம்ம முறைப்படி எத்தனை பேர் வந்திருக்கோம், எத்தனை பேர் போயிருக்கோம், எத்தனை வண்டி போகுது உள்ள, இதெல்லாம் என்ட்ரி போட்டுட்டு அதுக்கு ஒரு பார்க்கிங் பிளேஸ் ஒன்று சொல்கிறாங்க. அந்த பார்க்கிங் பிளேஸில் போய் நம்ம வண்டியை விட்டுட்டு அதன் பிறகு தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்குது. இங்கேயுமே குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குது. இங்கேயும் நம்ம சேஃப்டி பார்த்துக்கணும். இங்கே ஒரு நுழைவுச்சீட்டு இருக்குது. நுழைவுச்சீட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கட்டணம் வாங்குறாங்க. அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நம்ம உள்ளே போகணும்.
என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வனவிலங்குகளுடைய பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. வழக்கம் போல் எல்லா காடுகளையும் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் தான். பார்த்து போங்க, யூஸ் பண்ணுங்கள், பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க, உணவுகள் கொடுக்காதீங்க, இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. நம்ம கொடுக்கலனாலும் பிடுங்கக்கூடிய லெவலில் இருக்காதுங்க. ஸோ நம்ம சேஃபாக வச்சுக்கணும், சேஃபாக எடுத்துக்கணும். கூடுமான வரைக்கும் பைகள் எடுத்துகிட்டு போகாதீங்க. ரீயூசபிள் வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ்லாம் கூட நம்ம சேஃபாக எடுத்துகிட்டு வர மாதிரி டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிவிடுங்க அப்படின்றது எல்லா இடத்துலையும் அவங்க தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு வாசகங்கள். நம்ம போகிற வழியிலே பார்த்திங்கன்னா மயில்கள் ஈஸியாக பார்க்கலாம். மயில் நிறைய சுற்றிட்டு இருக்குது. மான்கள் இருக்குன்னாங்க, பட் நாங்கள் கண்ணில் படலை அந்த டைமில். குரங்குகள் கேட்க வேணாம், நிறையவே இருக்குது. இப்போது நமக்கு கொடுத்த இடங்கள்ல நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு உரிய அனுமதி வாங்கிட்டு நம்ம அந்த தலையணை உள்ளே நம்ம போக போகிறோம். வாங்க தலையணையும் பார்ப்போம். ஆனால் பரவாயில்ல, வண்டி பார்க்கிங் கிட்டத்தட்ட ஒரு நூறு வண்டி பார்க் பண்ணுற அளவுக்கு இடம் இருக்குது. நம்ம அங்கே வண்டியில் வந்து நம்ம நிப்பாட்டி பார்க் பண்ணிவிட்டு போகலாம். முன்னாடியே கூட சில இடங்களில் பார்க் பண்ணுறாங்க. பட் நியர்பையாக பார்க் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்கும்போது நம்ம கொண்டு போய் அந்த இடத்துல பார்க் பண்ணுறது நமக்கும் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். பக்கத்துலேயே இறங்கி நடந்து நம்ம உள்ளே குளிக்க போகக்கூடிய இடங்கள்லாம் இருக்குது. வழியிலையும் இருக்குது. பட் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல நீங்கள் கூடுமான வரைக்கும் நீரழிவு ஓடையில் குளிக்கிறதோ இல்லை ஃபால்ஸில் குளிக்கிறதோ தவிர்த்துருங்க. ஏன் சொல்கிறேன்னா, இது பாதுகாக்கப்பட்ட ஒரு வனவிலங்கு சரணாலயம். வனவிலங்குகளுக்கு தான் முதலிடம்னா அவங்க இடத்துக்குள்ளே தான் நம்ம போகிறோம். நம்மளை அறியாமல் வனவிலங்குகளோட நம்ம அச்சுறுத்தலுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இல்லை நம்மளால் அவங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ கும்பலாக போங்க, கும்பலாக வாங்க, ஆட்கள் நடமாட்டம் இருக்கும்போது போங்க. அந்த விஷயத்தை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா சேஃப் ஃபஸ்ட்டு, அதுவும் பார்த்துங்க.
உன்னை க்ளோஸ்அப்பில் ஃபோட்டோ எடுக்கிறேன்.
சாரி, சோத்து முட்டைங்க இறங்கிடுச்சு.
டிக்கி இதான் இங்க இருக்காரு பாருங்க. டிக்கி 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 இதோ டிக்கி டிக்கி டிக்கி.
வண்டியை பார்க் பண்ணியாச்சு, துணி எடுத்தாச்சு. இனி அடுத்து தலையணையில் போய் குளிக்க வேண்டியது தான். அதுக்காக போயிட்டுருக்கோம். ஒரு சின்ன செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டுக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா சிறுவர் பூங்கா வழியாக உள்ளே குளிக்கக்கூடிய வழி இருக்குது. அந்த சிறுவர் பூங்கா வழியாக உள்ளே போயிட்டு குளிக்கிறதுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த சிறுவர் பூங்கா உள்ளே தான் அந்த வழி போகுது. நேராக போனீங்கன்னா அந்த குளிக்கக்கூடிய அந்த படித்துறையில் பக்கத்தில் போயிடும். வழக்கம் போல் தான் no plastic, no plastic, no plastic, தயவுசெய்து நெகிழியை பயன்படுத்தாதீர் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. ரீயூசபிள் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. கூடுமான வரைக்கும் உணவு பண்டங்களை அங்கங்கே போட வேண்டாம். இதெல்லாம் வந்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களும் கொடுக்குறாங்க. ஸோ நானும் உங்களுக்கு சொல்லிடுறேன். குழந்தைங்கள கூப்பிட்டு போனீங்கன்னா அந்த பார்க்கில் விளையாடுறதுக்கு ஊஞ்சல், சறுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணால் பண்ணலாம். பட் நாங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் பார்க்குறதுக்கு கம்மின்றதுனால நேராக தண்ணியை நோக்கி ஓட ஆரம்பித்தோம். ஏன்னா நமக்கு தண்ணியை பார்த்தாலே ஒரே ஆட்டம் தானே. ஸோ நாங்கள் குளிக்கிறதுலே குறியாக இருந்துட்டோம். இவங்களெல்லாம் கண்ணில் ரசிச்சுக்கிட்டே அப்படியே பாருங்கள், அப்படியே ரசிச்சுக்கிட்டே நாங்கள் தலையணை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம்.
இதான் அங்கே இருக்கா பெரிய தவளையை பாருங்க.
நீங்கள் தான் சூப்பராக இருக்கக்கூடிய ஆள். சாய்ச்சிட்டாங்க. கொஞ்சம் பேக்கெட்டு சரி பண்ணுமா? அப்படி
வேணாம், அதை நம்ம நிமித்திக்கலாம்.
மீட்டிங்
வேணாம் வேணாம், நான் நிமித்திக்கிடுவேன்.
அது ஒரிஜினல் கிடையாது. அது ஒரிஜினல் கிடையாது.
சொன்னோம்ல. ஏங்க ஏதோ ஒரு ஃபோன் வருது, போங்க போங்க, நீங்கள் நடந்து போங்க. ஆ நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து தலையணை. இங்கே சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, அங்கே குளிக்கக்கூடிய இடம் இருக்குது. வாங்க போய் குளிக்க போய் பார்க்கலாம். ஓகேவா?
என்னோட ஷால் யாரையா வச்சுக்கா?
அந்த இடத்துக்கு போகணும்னா நீங்கள் அது போகணும், அந்த மரம் இருக்கு.
வேணா உள்ள வழி இருக்கலாம் தான் இருக்கு.
ஆ உள்ளே போ. ஆமாம் ஆமாம், இப்படி கூட இறங்கி போகலாம்.
அதுதானே நம்ம போன தடவை போய்
ம் எடிட்லாம் பண்ணுவீங்களா?
அப்படியே போடுறோம்.
ஆ இன்னும் உடம்பு பரவாயில்லையா? என்ன ஐசியூலாம் போய் பார்த்துட்டு வந்தீங்களாம்மா?
நம்ம வீட்ல இந்த போர் அடிச்சு
ஆ அங்கே தனியாலாம் இருந்துருக்கீங்க.
அங்க போனா ஒரேடியா போர் அடிச்சு யாரையும் பார்க்க கூடாது.
ஆ
தண்ணியை பார்த்தோன்னா வாண்டுகள்லாம் இறங்கி ஒரே அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சுது. ஆனால் ஓப்பனாக சொல்லணும்னா என்னால் இறங்க முடியல சாமி, அவ்வளோ சில்னஸ் தண்ணி. இந்த அளவுக்கு சில்னஸ் இருக்குமா அப்படின்றது எனக்கு அங்கே போனால் தான் தெரிஞ்சுது. அவ்வளோ சில் தண்ணி பார்க்க வேகமாக போனாலுமே சில்லுன்னு இருக்குது, ஐஸ் கட்டி மாதிரி. சரி ரைட்டு, எப்படியோ கண்ணை மூடி குளித்தோம். ஒன் டூ த்ரீ சொல்லி நாலு முங்கு போட்டு அதுக்கப்புறம் குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். உள்ளே நனைஞ்ச பிறகு அந்த குளிர், அந்த சில்னஸ் தெரியல. ஸோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு உள்ளே குளித்தோம் எல்லாருமே குடும்பத்தோடு. அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உட்கார்றதுக்கு சேர் மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அங்கெல்லாம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ரெஸ்ட் ரூம் இருந்தது. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் மாற்றுறதுக்கு கூட கொஞ்சம் ரூம்லாம் இருந்தது. அது கொஞ்சம் மேலே படிக்கட்டு விட்டு மேலே ஏறிட்டோன்னா மேலே அந்த சிறுவர் பூங்கா ஒட்டி இருந்தது. ஏற்கனவே உள்ளே ஒரு மரப்பாலம் போட்டிருக்காங்க, அது கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. ஸோ அதில் யாரும் போகலை. பட் பார்த்தோம் அந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். பார்த்துட்டு பசங்களை கிளப்பலான்னு பார்த்தா யாருமே கிளம்பல. எல்லாமே ஒரே அட்டகாசம் தண்ணியில். அவர் ஒவ்வொருத்தரையாக ஒவ்வொருத்தரையாக எடுத்து எடுத்து கொஞ்சம் கூட கூட கூட்டு கூட்டு ரெடி பண்ணி கிளம்புறதுக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு எங்களுக்கு. ஸோ நீங்கள் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி ஹிட்டன் பிளேசஸ் நிறைய இருக்குது. ஸோ எனக்கே தெரியாது, திருநெல்வேலி சொந்த ஊராக இருக்கக்கூடிய எனக்கே வந்து களக்காடில் ஒரு தலையணைன்னு ஒரு இடம் இருக்குன்றது தெரியாது. கோயில் இருக்கிறது தெரியும், பட் இந்த தலையணை அப்படின்ற ஒரு சின்ன ஒரு அருவி இருக்குன்றது எனக்கு தெரியாது. ஸோ இப்படி தெரியாத இடங்களை நம்ம போகும்போது இது மாதிரி யாராவது சொல்ல கேட்டு நம்ம போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் தெரியாதவங்களுக்கு இது ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதே போல் நம்ம வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோ போடுறது மட்டும் இல்லை, வீடியோட முடிவில் நம்மளுடைய நம்பரை தருவேன். உங்களுக்கு எப்போ டவுட்டுனாலும் எனக்கு கால் பண்ணிங்கன்னா அந்த ரூட் சம்மந்தமாக இல்லை நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எடுத்த இடங்கள் சொந்தமாக எந்த சந்தேகம் வந்தனாலும் நீங்கள் ஓப்பனாக நம்மகிட்ட கேட்கலாம். நம்மளுடைய நம்பரை வந்து பார்த்திங்கன்னா வீடியோட எண்டில் நான் உங்களுக்கு போடுறேன்.
நிச்சயமாக உங்களுக்கு எந்த டவுட்டு, எப்படி போகிறது, எதுனாலும் கேட்கலாம். சப்போஸ் நான் எடுக்கலனா கூட நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க, உங்கள் பேர் டீட்டெயில் போட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா கூட நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த இடத்துக்கு உண்டான டீட்டெயில்ஸ் நான் எடுத்து கொடுத்துருவேன் நான். அது இல்லாமல் அங்கே நமக்கு தெரிஞ்ச நண்பரும் இருக்கார், நம்மளுடைய உறவினரும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எதாவது ஹெல்ப்னா கூட அந்த இடத்துடைய ரூட் டீட்டெயிலோ இல்லை கூட கைடு வேணுனாலும் கூட நம்ம கைடு இந்த இடத்துக்கு கைடு கூட நம்ம ஆல்ட்ரு பண்ணி கொடுக்கலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நம்பரையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எனி டைம் எனி டவுட்னாலும் நமக்கு கால் பண்ணுங்கள். டூர் சம்மந்தமானது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தெரியாத விஷயங்களை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது உங்களுடைய மனசில் கொடுக்கக்கூடிய சந்தோஷம்தான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லைக்காகவே நான் நினச்சிக்கிறேன். நீங்கள் ஒரு சந்தோஷம் எல்லாமே. ஸோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடம் இருந்தால் அதையும் எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்களும் போய் நிச்சயமாக அந்த இடத்த பார்க்குறோம். இந்த சேனலை பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் இந்த சேனல் தொடர்பான வீடியோக்கள் உங்களுக்கு நிறைய வரும், பாருங்கள். வணக்கம், வணக்கம்.
அது எனக்கு தெரியலம்மா. ஆ,
ம்
இந்த மரத்தை அப்படியே ஒரு ரவுண்டாக அந்த அந்த ரவுண்டாக போய் எடுங்க, சூப்பராக இருக்கும். கொண்டாங்க, நான் எடுத்து காமிக்கேன்.
ஐயோ,
இங்கே வந்துருங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து களக்காடு முண்டந்துறையோட புலிகள் காப்பகத்தில் நம்ம நிற்கோம். பெரிய ஆலமரம் வந்து பாருங்க, எத்தனை விழுது இருக்குன்னு தான் பாருங்க.
ஒவ்வொரு விழுதும் மரம் மாதிரி ஆயிருக்கு.
அப்படி வாங்க, பெரிய விழுதுகளோட இருக்கு பாருங்க.
விழுதுகளே ஒரு மரம் மாதிரி ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது விழுது இருக்குன்னு நினைக்கிறேன். இதில்
எத்தனை வருஷம் மரமாக இருக்கும் அது?
இது ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இது மாதிரி நிறைய மரம் இருக்கா உள்ள?
இருக்குது, நிறைய இருக்குது. இப்போதைக்கு இதுதான் இருக்குது.
இதோட டைமிங் என்ன? இந்த இப்போ இந்த தலையணைக்கு தலையணைக்கு வரையும் இல்லையா? தலையணையோட டைமிங் எப்படி?
காலையில் எட்டு மணிக்கு மேலே, மதியானம் நாலு மணியான க்ளோஸ் ஆயிரும்.
ம் Okay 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 okay.
ஃபுல்லாக ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் தான் இது.
எப்படி இது என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குமா உள்ள?
நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு, பெரிய ஆட்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா குளிக்கலாம்.
நீர் வரத்து எப்போவுமே இதே மாதிரி இருக்குமா?
எப்போதுமே தண்ணி வரும்.
Okay okay, super, thank you.